அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த செய்தி வந்தாச்சு. 3% அகவிலைப்படி உயர்வுக்கு ஒப்புதல் அளித்த அமைச்சரவை. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் 3% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும். மத்திய அரசு புதன்கிழமை மத்திய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியை 3% உயர்த்தி ஒப்புதல் அளித்தது. தசரா மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கான முன்னதாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு சுமார் 48 லட்சம் ஊழியர்களுக்கும் 68 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். இதன் மூலம் அகவிலைப்படி விகிதம் 55% 58% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும். இந்த உயர்வு 7வது சம்பள குழுவின் கீழ் வரும் அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் பொருந்தும். 3% சம்பள உயர்வுக்கு பிறகு சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் அடிப்படை சம்பளம் ரூபாய் 18,000 உள்ள ஊழியர்கள் மாதத்திற்கு கூடுதலாக 540 பெறுவார்கள். அவர்களின் மொத்த சம்பளம் இப்பொழுது 28,440 இருக்கும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 9,000 பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு மாதாந்திரமாக கூடுதலாக 270 கிடைக்கும். அவர்களின் மொத்த ஓய்வூதியம் இப்பொழுது 14,220 இருக்கும். 3 மாத நிலுவைத் தொகை ஜூலை முதல் செப்டம்பர் உட்பட ஊழியர்களுக்கு 2,700 முதல் 3,600 வரை போனஸ் போன்ற பலனை பெறுவார்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தரவு தொழிலாளர்களின் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தொழிலாளர் பணியகத்தால் மாதந்தோறும் வெளியிடப்படுகிறது. இந்த தரவுகளின் அடிப்படையில் டிஏ கணக்கிடப்படுகிறது. பெரும்பாலும் அறிவிப்புக்கு பின்னர் வெளியிடப்படும். ஆனால் நிலுவைத் தொகை டிஆர் ஈடு செய்யப்படுகிறது. அரசு 2025இல் 8வது ஊதியக்குழுவை அறிவித்தது. ஆணையத்தின் உறுப்பினர்கள் மற்றும் குறிப்பு விதிமுறைகள் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆணையத்தின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் செயல்படுத்தப்படும். அந்த நேரத்தில் அகவிலைப்படி தற்போது 55% பூஜ்ஜியமாக மீட்டமைக்கப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும்.